ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வீட்டுக்கு தேவையான ஒரு 11 குறிப்பு பார்க்கலாம் வாங்க. நான் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா Jaidarsh Channel subscribe பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1, இட்லி தோசை மாவு கடைசி மாவு நல்லா புளிச்சிருக்கும். அந்த மாதிரி புளிச்ச மாவு கீழே ஊற்றாமல் அது ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு அது கூடயே கொஞ்சமாக சோடா உப்பு, கொஞ்சமாக வினிகர், கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது ஒரு பாட்டிலில் ஊற்றிக்குங்க. எங்கெல்லாம் உப்பு கரை இருக்கோ அங்கெல்லாம் ஊற்றிட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. அதிகமாக பாத்ரூம் சிங்க்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா உப்பு கரை அதிகமாக இருக்கும். அதிலெல்லாம் ஊற்றி விட்டுட்டு ஒரு இரும்பு நாரை வச்சு தேய்ச்சிட்டு கழுவி பாருங்கள். பார்க்கவே வந்து உப்பு கரை போய் பளபளன்னு இருக்கும். டிப் நம்பர் 2, ஒரு பவுல் எடுத்துக்கங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு, இது கூடயே கொஞ்சமாக கோல்கேட் பேஸ்ட்டும் போட்டுக்குங்க. இதையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்ற வேணாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து கரப்பாம்பூச்சி அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல எல்லாம் இந்த பால் மாதிரி உருட்டி அதை வைக்கும்போது கரப்பாம்பூச்சி ஒன்று கூட வராது. அதிகமாக சிங்க்கு அடுப்பு கடையிலலாம் இருக்கும், அதுக்கடியிலெல்லாம் வச்சு விட்டுருங்க. டிப் நம்பர் 3, வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா பென்சில் பேனா வச்சு செவுரு ஃபுல்லாக கிறுக்கி வச்சிருப்பாங்க. அதை எப்படி போக வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஈரத்துணி வச்சு எங்கெல்லாம் கிறுக்கி வச்சிருக்காங்க அதெல்லாம் தொடச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறம் விலைக்கழுவுற நாரில் கொஞ்சமாக கோல்கேட் பேஸ்ட் போட்டுட்டு அதை ஃபுல்லாக தேய்ச்சி விடுங்க. தேய்க்கும் போதே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே போயிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. அவ்வளோதான், பென்சில் பேனா கரையெல்லாம் போய் செவுத்துல அழுக்கு இருந்தால் கூட அதுவும் போயிருக்கும். டிப் நம்பர் 4, வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில் இருந்துச்சுன்னா எடுத்துக்கங்க. அதை அடிப்பகுதியும் மேல் பகுதியும் கட் பண்ணி எடுத்துக்கங்க. நடுப்பகுதி நமக்கு தேவையில்லை. மேல் பகுதியில் உள்ள வாட்டர் பாட்டில் மூடியும் கழட்டிக்கங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நம்ம விலைக்கிழமைக்கு அப்புறமா அந்த நாரை வந்து அப்படியே சோப் டப்பாவில் வைக்கும்போது ஒரு விதமான பேட் ஸ்மெல் வரும். அந்த மாதிரி வைக்காம இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் அதில் வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த நாரில் உள்ள தண்ணியும் வெளியே வந்துடும். அது எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் அடிக்காது. டிப் நம்பர் 5, வீட்டில் வந்து கவரிங் வளையல் கருத்து போய் பச்சை கலராக கலர் மாதிரி இருக்குது அப்படின்னா அதை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு தக்காளி எடுத்து துருவி எடுத்துக்கங்க. துருவி எடுத்துகிட்டு அந்த வளையலை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு மறுபடியும் கழுவி எடுத்துக்கங்க. இதுக்கப்புறம் அதை தேய்க்கும் போதே வந்து கொஞ்சம் வந்து கலர் மாறி இருக்கும். இதுக்கப்புறம் ஒரு மஞ்சத்தூள் கொஞ்சமாக எடுத்துகிட்டு மறுபடியும் அந்த வளையல வச்சு மஞ்சத்தூளால் தேய்ச்சிட்டு மறுபடியும் கழுவி பாருங்கள். பார்க்கவே புதுசாக வாங்கிட்டு வந்த வளையல் மாதிரியே இருக்கும். டிப் நம்பர் 6, கடையிலேருந்து காளான் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா அதை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காளானோட தண்டு பகுதியை இப்படி ஆட்டினீங்கனாலே வந்துடும். அதை தனியாக எடுத்துகிட்டு ஒரு கத்தி எடுத்துகிட்டு நான் எப்படி சுரண்டி எடுக்கிறனோ அதே மாதிரி எல்லா காளானையும் சுரண்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சுரண்டி எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணியில் உப்பு போட்டு அந்த காளான் சுரண்டி எடுத்த அந்த காளானியெல்லாம் அந்த உப்பு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ போலமே சமைக்க ஆரம்பிச்சிக்கலாம். டிப் நம்பர் 7, ஒரு சின்ன பவுலில் ஒரு 10 கற்பூரத்தை பொடி பண்ணி போட்டுக்குங்க. இது கூடயே பச்சை கற்பூரத்தையும் பொடி பண்ணி போட்டுட்டு இது கூட கொஞ்சமாக ஜவ்வாதும் போட்டுட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நம்ம வெளியூருக்கு எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா ஒரு 2-3 நாள் ஆகும் அப்படின்னா அந்த டைமில் வீடு வந்து பார்த்திங்கன்னா வீடு ஒரு விதமான பேட் ஸ்மெல் அடிக்கிற மாதிரியே இருக்கும். அப்போது நீங்கள் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த பொடியை வந்து வீடு பாத்ரூம் எல்லாம் தூவி விட்டுட்டு போனீங்க அப்படின்னா திரும்ப வர வரைக்கும் அந்த வீட்டில் வந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் அடிக்காமல் வீடே நல்லா மணமாக இருக்கும். டிப் நம்பர் 8, நம்ம கடையிலேருந்து பூ வாங்கிட்டு வந்த உடனே பூ வந்து நம்மளால் கட்டுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா அந்த பூ வந்து கவர்லேயே வைக்கும்போது சீக்கிரம் அந்த பூ வந்து விரிஞ்சிரும். அந்த மாதிரி விரியாமல் இருக்கிறதுக்கு அந்த கவரை வந்து நல்லா டைட்டாக கட்டிட்டு வீட்டில் வந்து ஏதாவது டிஃபன் பாக்ஸ் இருந்துச்சுன்னா எடுத்துக்கங்க. அந்த டிஃபன் பாக்ஸ்க்குள்ளே இந்த பூவை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிருங்க. இந்த மாதிரி வைக்கும்போது பூ வந்து சீக்கிரம் விரிஞ்சு போகாமல் இருக்கும்.
டிப் நம்பர் 9, பூ வந்து கட்ட கட்ட விரிஞ்சு போயிருதுன்னு ஒரு சிலரெல்லாம் சொல்லுவாங்க. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, பூ வந்து மொத்த பூவும் தரையில் போட்டு நம்ம கட்டுவோம். அந்த மாதிரி கட்டும்போது பூ வந்து சீக்கிரம் விரிஞ்சு போயிடும். எப்பவுமே கொஞ்சம் கொஞ்சமாக பூ வந்து எடுத்து போட்டு கட்டணும். அதே மாதிரி நீங்கள் கவரில் பூ வச்சிருக்கும் போது கொஞ்சம் பூ எடுத்து கீழே போட்டதுக்கப்புறமா அந்த கவரை வந்து முடிச்சு போட்டு வச்சிடணும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா பூ வந்து கட்ட கட்ட விரியாமல் இருக்கும். டிப் நம்பர் 10, வீட்டில் வந்து சாதம் வடிச்சதுக்கப்புறமா அந்த கஞ்சியை வந்து நம்ம வேஸ்ட்டாக கீழே தான் ஊற்றுவோம். அந்த மாதிரி கீழே ஊற்றாமல் அது கூடயே கொஞ்சமாக நெய், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சம் உப்பும் போட்டுட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. இது ஒரு 10 நிமிஷம் அதை அப்படியே விட்டுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை எடுத்து குடிச்சிருங்க. இந்த மாதிரி டெய்லியும் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நமக்கு இடுப்பு வலிங்கிறதே கொஞ்சம் கூட இருக்காது. அதிகமாக பைக்கில் வந்து ட்ராவல் பண்ணுறவங்க, வீட்டில் வந்து உட்காந்து வேலை செய்கிறவங்க அந்த மாதிரிலாம் இருந்தீங்க அப்படின்னா இதை தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இடுப்பு வலிங்கிறது கொஞ்சம் கூட இருக்காது. டிப் நம்பர் 11, வீட்டில் வந்து தரையில் வந்து எண்ணெய் கீழே கொட்டிடுச்சு அப்படின்னா அதை தொடச்சி எடுக்கிறதுக்கு நம்ம ரொம்ப சிரமமாக இருக்கும். அது எண்ணெய் கீழே கொட்டின இடத்துல கொஞ்சம் கோலமாவு மேலே தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் தொடச்சி எடுத்து பாருங்கள். எண்ணெய் பிசு பிசுப்பு தரையில் கொஞ்சம் கூட இருக்காது.